நா. பார்த்தசாரதி எழுதிய சிறுகதை.
Engum irupathu
நண்பர் சிவசிதம்பரமும் நானும் கல்லூரியில் ஒன்றாக படித்த நண்பர்கள். படிப்புக்கு பின் எங்கள் வழிகள் வேறு வேறு திசையில் பிரிந்துவிட்டன. நான் ஆசிரிய பயிற்சி பெற்று ஆசிரியராக போனேன். அவர் போலீஸ் லாகாவில் வேலை பெற்று இன்ஸ்பெக்டர் பதவிக்கு வந்திருந்தார். மதுரை வட்டாரத்துக்குள்ளேயே ஒவ்வொரு ஊராக மாறி அவர் இன்ஸ்பெக்டராகவும் நான் ஆசிரியராகவும் வளைய வளைய வந்து கொண்டிருந்தோம். அந்த வருடம் எனக்கு கோடை விடுமுறையின் போது அவர் கொடைக்கானலில் பதவி வகித்து வந்தார். எங்காவது ஒரு சாதாரண ஊரில் அவர் இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு முறை அவரை போய் சந்தித்து விட்டு வராவிட்டால் எனக்கு பொழுது போகாது. என்ன நகர வாழ்க்கை! ஒரே சுழற்சி, ஒரே ஆரவாரம். தினம் விடிந்தால் பத்திரிகைகளின் முகத்தில் விழித்தாக வேண்டியிருக்கிறது. ஏதாவது நல்லது கண்ணில் தெரிகிறதா? பெண்ணை கடத்தி கொண்டு போனான், பேங்கில் மோசடி, சென்னையில் நவீன திருட்டு, பரீட்சையில் தோல்வியுற்ற மாணவன் தற்கொலை, மூக்குறுத்தான்பட்டியில் 3 கால்களோடு பிறந்த கன்றுக்குட்டி. சை, உலகத்தில் நல்லதாக ஒன்றுமே நடைபெறாதா? சீச்சி! தின பத்திரிகையும் திரையுலகத்து செய்திகளுமே தெரியாமல் ஏதாவது ஒரு மலைக்காட்டில் போய் 10-15 நாட்கள் இருந்துவிட்டு வர வேண்டும் என்று அலுத்து போயிற்று. பசுமையை கண்ணிறைய பார்த்து மனம் குளிர உடல் குளிர இயற்கையை அனுபவித்து உற்சாகத்தை புதுப்பித்துக் கொண்டு வர வேண்டும். கார் சத்தம், ரயில் சத்தம், தார் ரோடு வெயில், காதை பிளக்கும் கலகலப்பு, இவற்றையெல்லாம் முழுக்க முழுக்க மறக்க வேண்டும். விடுமுறையை கழிப்பதற்கும் வெயில் காலத்துக்கும் ஏற்ற கோடைக்கானலிலேயே நண்பர் சிவசிதம்பரம் இருக்கும்போது போகாமல் இருப்பேனா? நிலப்பகுதி ஊர்களில் வெப்பம் செலுத்திக் கொண்டிருக்கும் அந்த 3 மாதங்களும் கொடைக்கானல் சொர்க்கம்தான். 15 நாட்கள் ஓய்வாக தங்கிவிட்டு வரும் நோக்கத்தோடு சிவசிதம்பரத்துக்கு கடிதமும் எழுதி போட்டுவிட்டு புறப்பட்டேன். சிவசிதம்பரம் ஆவலோடு வரவேற்றார். ஆஹா, கொடைக்கானல் கொடைக்கானல்தான்! எத்தனை உயரமான மலை சிகரங்கள், எவ்வளவு அருவிகள், பல வண்ண மலர்கள், செடிகள் கொடிகள், எப்போதும் பாலாவி போல் மெல்லிய மேகமூட்டம் விட்டு குளிர்ச்சியாக இருக்கும் சூழ்நிலை. சிவசிதம்பரம், இந்த ஊரில் இருக்கிற வரையில் நீர் கொடுத்து வைத்தவர்தான் ஐயா என்று வியந்து கூறினேன். சிவசிதம்பரம் அலட்சியமாக சூழ் கொட்டிவிட்டு சிரித்தார். கொடுப்பதாவது வைப்பதாவது, போலீஸ் உத்தியோகத்தில் இருப்பவனுக்கு எந்த இடத்தில் இருந்தாலும் ஒரே மாதிரிதான். எங்கள் வேலை துன்பம் நிறைந்தது. துன்பத்தை தேடிக்கொண்டு போவது, சில சமயத்தில் மட்டும் துன்பத்தை போக்குவது என்று அலுத்து கொண்டார் அவர். என்ன ஐயா இது? பணத்தை பணம் என்றும் பாராமல் செலவழித்துக் கொண்டு சீசனை அனுபவிப்பதற்கு எங்கிருந்தெல்லாமோ இங்கே வருகிறார்கள். நீரோ இந்த இடத்திலேயே இருந்து கொண்டு அலுத்துக் கொள்கிறீரே. உங்களை மாதிரி ஒரு வாரம் 2 வாரம் வந்து தங்கிவிட்டு போகிறவர்களுக்கெல்லாம் சுகம்தான். மலையையும் பசுமையையும் பார்த்து மனம் நிறையலாம். நாங்கள் இங்கே வந்தாலும் திருடனையும் கொலைக்காரனையும் தானே பார்த்து தேடி போக வேண்டியிருக்கிறது.
யாரை வேண்டுமானாலும் தேடிக்கொண்டு போங்கள். நான் ஊருக்கு போனபின் அதையெல்லாம் வைத்துக் கொள்ளலாம். சுற்றி பார்க்க வந்த இடத்தில் என்னை தனியாக விட்டுவிட்டு எங்கேயாவது கிளம்பி போய்விடாதீர் என்று பீடிகை போட்டுக்கொண்டே நான். கொடைக்கானலில் சிவசிதம்பரம் குடியிருந்த வீடு கோக்கலை வாக் என்ற பகுதியை ஒட்டி ஒரு மேட்டில் அமைந்திருந்தது. வீட்டைச் சுற்றி யூக்கலிப்டஸ் மரங்கள், பச்சை புல்வெளி, அதில் சித்திரக்காரன் அள்ளி தெளித்த வர்ணங்கள் போல் பல நிற மலர் செடிகள். தூரத்தில் மலை பள்ளத்தாக்கினிடையே இயற்கை பதித்து வைத்த பெரிய கண்ணாடியைப் போல் ஏரி, அப்பால் கண்ணுக்கெட்டிய தூரம் வீறு கொண்டு புடைத்தெழுந்த இயற்கையின் பசுமை வீக்கம் போல் மேகம் படிந்த மலைகள். மலைச்சரிவுகளில் படிப்படியாக பாத்தி எடுத்து காய்கறிகள் பயிர் செய்திருந்தார்கள். மரங்கள் அடர்ந்து தெரிந்த பகுதிகளெல்லாம் சில பேருடைய தலையில் அடர்ந்து கர்லிங் விழுந்த மயிர் சுருள் போல் நெளிந்தன. ஒருவேளை மலைமகளின் கரிக்குளர் சுருளோ அந்த அடர்த்தி? வெந்நீர் தயாராயிருக்கிறது, உள்ளே போய் குளித்துவிட்டு வாருங்கள். சாப்பாட்டை முடித்துக்கொண்டு ஊர் சுற்றி பார்க்க கிளம்பலாம். ஜீப் எடுத்துக்கொண்டு வர சொல்லி ஸ்டேஷனுக்கு சொல்லிவிட்டிருக்கிறேன் என்று சிவ சிதம்பரம் துரிதப்படுத்தினார். வாத்தியார் மாமா வந்திருக்கிறார் என்று கூச்சலிட்டு கொண்டு வந்து சூழ்ந்து கொண்ட சிவ சிதம்பரத்தின் குழந்தைகளுக்கு உரிய பொருட்களை கொடுத்து அனுப்பிய பின் குளிக்க கிளம்பினேன். கொடைக்கானலில் குளிரில் ஆவி பறக்க உலை நீர் போல் கொதித்த வெந்நீர் கூட ஒரு சூடாக உடம்பில் உரைக்கவில்லை. சாப்பாடு முடிந்ததும் ஜீப்பில் சுட்டி காட்டுவதற்காக என்னை அழைத்து கொண்டு கிளம்பினார் நண்பர். காலையில் 10-11 மணி இருக்கும் அப்போது. நண்பகல் 2 மணிக்குள் கொடைக்கானலின் கிழக்கு பகுதி முழுவதும் நாங்கள் சுற்றி பார்த்து விட்டோம். சில்வர் காஸ்கேட் அருவி, செண்பகனூர் பெருமாள் மலைச்சிகரம், குறிஞ்சி ஆண்டவர் கோயில், ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கும் போதும் உலகத்து ஓசைகளே இல்லாத அந்த மலைச்சாலைகளில் சுற்றும் போதும் எத்தனை இன்பமாக இருக்கிறது. சிவசிதம்பரம், மண்ணுலகத்து துன்பங்களே தெரியாமல் வாழ வேண்டுமானால் இந்த மலை தொடர்களில் எங்கேயாவது ஒரு வீடு கட்டிக்கொண்டு ஒதுங்கி வாழ வேண்டும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டேன். அவர் மெல்ல சிரித்தார். இதுவும் மண்ணுலகம்தான். இங்கும் மண்ணுலகத்து கவலைகள், மோசடிகள், சூதுவாது, கொலை கொள்ளை எல்லாம் உண்டு. என்னோடு 2 நாட்கள் இருந்தால் தெரியும் என்றார். சேச்சே, இந்த போலீஸ் ஆட்களுக்கு இயற்கை அழகை அனுபவிக்கவே தெரியாதா? எங்கு போனாலும் எதை பார்த்தாலும் கொலை கொள்ளை மோசடிதானா? நல்ல ஆள் ஐயா, உம்மோடு சுற்றி பார்க்க வந்தேனே என்று போய் கோபத்தோடு அவருக்கு சூடு கொடுத்தேன் நான். அவர் பதில் சொல்லாமல் சிரித்தார். வீட்டுக்கு போய் சிற்றுண்டி காப்பியை முடித்துக்கொண்டு மறுபடியும் ஜீப்பில் புறப்பட்டோம். ஏரிக்கரையில் போட்டு கிளப்புக்கு அருகே 7 ரோடுகள் பிரியும் இடத்தில் ஜீப் நின்றது. படகுத்துறைக்கு அருகில் அழைத்து போய் ஏரியை காட்டினார் சிவசிதம்பரம். அங்கே வைரமும் தங்கமும் இழைத்து பூட்டினார் போல் ஏராளமான நகைகளை அணிந்து கொண்டு பட்டுப்பூச்சிகள் போல் 2 அழகிய இளம்பெண்கள் அப்போதுதான் ஒரு படகில் கிளம்பிக் கொண்டிருந்தனர். 30-32 வயது மதிக்கத்தக்க மனிதர் ஒருவர் மேனாட்டு முறையில் நாகரிகமாக உடையணிந்து அந்த படகின் துடுப்பை வலித்து செலுத்திக் கொண்டிருந்தார். அந்த பெண்களில் ஒருத்தி அவருடைய மனைவியாகவும் மற்றொருத்தி அவருடைய சகோதரியாகவும் இருக்க வேண்டுமென்று எனக்கு தோன்றியது. சிவசிதம்பரம், கொடைக்கானலை என்ன மாதிரி அனுபவிக்கிறார்கள் பார்த்தீர்களா? இப்படி குடும்பத்தோடு இயற்கையை அனுபவிக்க புறப்படும் மனோபாவம் நம் நாட்டில் மத்தியதர குடும்பங்களில் இன்னும் பரவவே இல்லை. பெரும்பாலோருக்கு அழகுணர்ச்சி இல்லாமல் இருப்பதற்கும் நோய்களின் பெருக்கத்திற்கும் இதுதான் காரணம். சிவசிதம்பரம் முன்போலவே சிரித்தார். அது சரி, அவர்கள் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். ஏன், ஒன்றாக ஒரே படகில் போவதை பார்த்தாலே தெரியவில்லையா? ஓஹோ, அவர் முறுவல் பூத்தார். போமையா, போலீஸ் மனத்தோடு போலீஸ் கண்களால் பார்த்தால் உலகமே அயோக்கியத்தனமாகத்தான் தெரியும். என் கோபத்தை அவரை தாக்கி பேசி தீர்த்து கொண்டேன். அவர் சிரித்துக்கொண்டே பேசாமல் இருந்துவிட்டார். பாரும் ஐயா, நன்றாக கண்களை திறந்து பாரும். அந்த பெண்களை உட்கார்த்தி அந்த மனிதன் சிரமப்பட்டு படகை செலுத்துகிறான். சரளமாக பேசிக்கொண்டு போகிறான். ஒரே குடும்பம் என்பதற்கு வேறென்ன சான்று வேண்டும்? நண்பரே, 15 ஆண்டுகளாக இந்த காக்கி உடுப்புகளில் புகுந்து கொண்டு உலகத்தை பார்த்து வருகிறவன் நான். என் கண் பார்வைக்கு படுகிற மாதிரி உங்கள் பார்வையில் எதுவும் பட முடியாது. அது எப்படி முடியும்? உங்கள் கண் பார்வைக்கு எதுவுமே நியாயமாக பட முடியாதே. நான் குதர்க்கமாக பேசினேன். சரி, இப்போது நமக்கெதற்கு இந்த வீண் வாதம்? நாம் மேற்கொண்டு சுற்றி பார்க்க போகலாம், வாருங்கள் என்று கூறி என்னை அங்கிருந்து அழைத்து கொண்டு புறப்பட்டார் இன்ஸ்பெக்டர். மூணாறு டாப் ஸ்டேஷன் ரோட்டில் திரும்பி பில்லர் ராக்ஸ் போகிற வழியில் ஜீப் சென்றது. வானிலை ஆராய்ச்சி நிலையம், ஃபெய்ரி ஃபால்ஸ், கால்ஃப் லிங்க்ஸ் எல்லாவற்றையும் சுற்றி பார்த்தோம். மனித நடமாட்டமே இல்லாத மலைப்பகுதிகள் அத்தனையும் எனக்கு நிம்மதியாக இருந்தது. மணி 5:30க்கு மேலானதும் இருட்டியது போல் மூடு பனி வந்து கவிந்து கொண்டது. இன்றைக்கு போதும், மற்ற இடங்கள் நகரிலிருந்து சில மைல் தள்ளி சுற்றுப்புறத்தில் இருக்கின்றன. நாளைக்கு காலையில் மறுபடியும் புறப்படுவோம் என்று கூறினார் சிவசிதம்பரம். திரும்பிவிட்டோம். கடுங்குளிரோடு மூடுபனியின் மங்கலில் ஒளி மங்கிய மின்சார விளக்குகள் அங்கங்கே மினுக்கின. அப்போது அந்த அந்தி நேரத்தில் கொடைக்கானல் பூப்பு நீராடி முடித்த கன்னிகை போல் மிக அழகாக இருப்பதாக ஒரு கற்பனை உதயமாயிற்று எனக்கு. வீட்டுக்கு திரும்பியதும் கேக்கர்ஸ் பார்க் மலையிலிருந்து கீழே பள்ளத்தில் இருக்கும் ஊர்களை வேடிக்கை காண்பித்தார் நண்பர். இரவில் அந்த ஊர்களின் விளக்குகள் மின்மினி பூச்சிகளாக தெரிந்தன.
7, 7:30 மணிக்கெல்லாம் ஊரடங்கிவிட்டது. குளிர் தாங்க முடியவில்லை. மூச்சு பலமாக விட்டால் மூக்கிலிருந்து புகை வருவது மாதிரி தெரிந்தது. சூடான இரவு உணவு வாய்க்கு ருசியாக இருந்தது. சாப்பாடு முடிந்து வெற்றிலை போட்டுக்கொண்டதும் பேப்பர் பாருங்கள் என்று 4-5 தினசரிகளை கொண்டு வந்து என் முன்னால் போட்டார் அவர். ஐயோ, 10-15 நாட்களுக்கு இந்த சனியன்களை என் கண்ணில் காட்டாதீர்கள், இவைகளை பார்க்கக்கூடாதென்றுதான் இங்கு வந்திருக்கிறேன் என்று வெறுப்போடு அவற்றை மடித்து தூக்கி எறிந்தேன். சிவசிதம்பரம் சிரித்துக்கொண்டே அவற்றை எடுத்து நிதானமாக ஒவ்வொன்றாக பாராயணம் செய்வது போல் படித்த பின்புதான் என் பக்கம் திரும்பினார். ஏன் ஐயா, உம்மால் எப்படி இவற்றை பொறுமையாக படிக்க முடிகிறது? பக்கத்துக்கு பக்கம் வரிக்கு வரி கொலை, கொள்ளை, மோசடி, சோரம் போனவள் தவிர வேறு ஏதாவது நல்ல சமாசாரம் இவற்றில் இருக்கிறதா என்று அவரை கேட்டேன். பதில் சொல்லாமல் எல்லா உண்மைகளும் புரிந்த வேதாந்தியைப் போல் அந்த பழைய சிரிப்பை காட்டினார் அவர். காலையில் நான் எழுந்திருக்கும் போது 7:30 மணி. எனக்கு முன்பே எழுந்திருந்து உத்தியோக உடையுடன் எங்கோ புறப்பட தயாராகிக் கொண்டிருந்தார் சிவசிதம்பரம். என்ன, எங்கோ கிளம்புகிறார் போலிருக்கிறதே என்றேன். ஸ்டேஷனிலிருந்து அவசரமாக ஜீப் வந்திருக்கிறது, நான் போக வேண்டும். நீங்களும் பல் விளக்கி காப்பியை குடித்துவிட்டு உடன் வாருங்கள். அப்படியே ஸ்டேஷனிலிருந்து நாம் சுற்றி பார்க்க கிளம்பலாம் என்றார் அவர். நானும் அவசரம் அவசரமாக பல் விளக்கி காப்பி சாப்பிட்டுவிட்டு அவரோடு புறப்பட்டேன். ஜீப் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் நின்றது. ஹெட் கான்ஸ்டபிள் வந்து சலாம் வைத்தார். சார், லேக் வியூ லாட்ஜிலிருந்து அவசரமாக போன் செய்தார்கள் என்று கூறினார் அவர். ஜீப்பில் 2 கான்ஸ்டபிள்களையும் ஏற்றிக்கொண்டு லேக் வியூ லாட்ஜுக்கு விடச் சொன்னார் சிவசிதம்பரம். 10 நிமிடங்களில் கார் லேக் வியூ லாட்ஜின் வாசலில் போய் நின்றது. லாட்ஜின் முதலாளி பரபரப்போடும் பதட்டத்தோடும் இன்ஸ்பெக்டரை வரவேற்றார். நானும் சிவ சிதம்பரத்தோடு கூடவே சென்றேன். 3வது மாடியில் 13ஆம் நம்பர் அறைக்கு எங்களை அழைத்து சென்றார் லாட்ஜ் சொந்தக்காரர். அறை வாசலில் அழுத கண்ணும் சிந்திய மூக்குமாக 2 இளம்பெண்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அருகில் நெருங்கியதும் அவர்கள் இன்னாரென்று எனக்கு தெரிந்துவிட்டது. முதல் நாள் மாலை ஏரிக்கரையில் படகில் பார்த்த பெண்கள்தான் அவர்கள். லாட்ஜ் முதலாளி இன்ஸ்பெக்டர் காதருகில் சென்று ஏதோ கூறினார். இன்ஸ்பெக்டர் அந்த பெண்களுக்கு அருகில் போய் நின்று கொண்டு பதவியின் கடுமையோடு அவர்களை பற்றி விசாரித்தார். அந்த பெண்கள் மதுரையில் ஒரு பெரிய கண்ணியமான குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்றும் கல்லூரியில் படிப்பதாகவும் தகவல் கிடைக்கிறது. எதற்காக இங்கே வந்தீர்கள்? யாரோடு வந்தீர்கள்? அந்த பெண்கள் ஒன்றும் பதில் கூறாமல் ஒரு ஆங்கில தினசரியின் கட்டிங் தாளை எடுத்து வந்து அவரிடம் நீட்டினார்கள். அது ஒரு விளம்பரம். அதில் சினிமாவில் நடிக்க படிப்பும் புதுமை கொள்கையும் உள்ள அழகான புதுமுகங்கள் தேவை என்றும், விருப்பமுள்ளவர்கள் கீழ்கண்ட முகவரியில் தங்கியிருக்கும் எமது புரொடியூசரையும் டைரக்டரையும் நேரில் சந்திக்க வேண்டியது என்றும் குறிப்பிட்டு கொடைக்கானலில் அந்த லாட்ஜின் விலாசத்தோடு நம்பரும் குறித்திருந்தது.
அட பைத்தியங்களா, படித்திருக்கிறீர்களே, இதை நம்பிக்கொண்டு வந்தீர்களா? நீங்கள் என்று இங்கு வந்தீர்கள்? நீங்கள் வரும்போது யார் இங்கு இருந்தார்கள் என்று கேட்டார் இன்ஸ்பெக்டர். நேற்று காலையில்தான் இங்கு வந்தோம். ஒரே ஒரு நடுத்தர வயது மனிதர் 13ஆம் நம்பர் அறையில் இருந்தார். அவரை லாட்ஜ் கேஷியருக்கும் தெரியும். தான் அந்த சினிமா கம்பெனியின் டைரக்டர் என்றும் புரொடியூசர் 2 நாட்களில் மதராசிலிருந்து வந்துவிடுவார் என்றும் கூறி எங்களுக்கு தங்க வசதி செய்து கொடுத்தார் அவர். அப்புறம் என்ன நடந்தது? நேற்று மாலை பூராவும் அவரோடு ஊர் சுற்றி பார்த்தோம். அப்புறம் இன்று காலையில் எங்கள் நகைகளையும் காணவில்லை, அவரையும் காணவில்லை. எவ்வளவு பெருமானமுள்ள நகைகள்? 2 பேருடையதும் சேர்த்து 10,000க்கு தேரும். இங்கே திருட்டு பயம் அதிகம் என்றும் நகைகளை கழற்றி வைத்துவிட்டு படுத்துக்கொள்ள வேண்டுமென்றும் நேற்றிரவு அவர்தான் சொன்னார். அதை வேத வாக்காக நம்பினீர்கள் இல்லையா? இன்ஸ்பெக்டர் இறைந்தார். ஸ்டேஷனுக்கு வந்து விரிவாக ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுங்கள். உங்கள் பெற்றோர் விலாசம் இப்போது வேண்டும் என்று எழுதி வாங்கிக் கொண்டார். என்ன ஐயா, பார்த்து கொண்டீரா? சிவசிதம்பரம் என் பக்கமாக திரும்பி கேட்டுவிட்டு சிரித்தார். அந்த சிரிப்பை சிரிக்கும்போது அவர் சாதாரண போலீஸ் இன்ஸ்பெக்டர் மாதிரி தெரியவில்லை. துன்பங்களை கேட்டு பார்த்து மரத்து போன வேதாந்தியாகவே தோன்றினார். லாட்ஜின் வாசலில் இறங்கி நடந்தபோது முதல் நாள் பூப்பு நீராடிய கன்னிகை மாதிரி தோன்றிய கொடைக்கானலின் இயற்கை வனப்பு ஒரு குட்டரோகம் பிடித்த கிழவியை பார்த்த மாதிரி அருவருப்பாக இருந்தது. உலகத்தில் மோசடி, ஏமாற்று இல்லாத இடமே கிடையாது போலும். மனித காலடி படுகிற இடமெல்லாம் அவையும் இருக்கின்றன. சிவசிதம்பரம், நான் சாயங்காலம் கடைசி காருக்கு ஊர் திரும்ப வேண்டும். ஏன், 15 நாட்கள் இருக்கப் போவதாக அல்லவா சொன்னீர்கள்? இல்லை, ஊரில் கொஞ்சம் வேலை இருக்கிறது. அவர் சிரித்தார். எத்தனையோ உலகியல் உண்மைகளை சீரணித்து அனுபவப்பட்ட சிரிப்பு அது.
நா. பார்த்தசாரதி எழுதிய.
Engum irupathu
சிறுகதை கேட்டீர்கள். வழங்கியவர் RJ JM Flora.
இதமான கதைகள் கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.